ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாள் பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய இடத்துல நம்ம வந்து பாத்திரத்தை எந்த அளவுக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான். ஸோ என்னோடய வீட்டில் குறுகிய இடத்துல நான் வந்து பாத்திரத்தை எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா, நம்ம குறுகிய இடத்துல எப்படி வச்சுருக்கோன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. குறுகிய இடத்துல நமக்கு தேவையான இடங்களில் நம்ம எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா பாருங்கள். இந்த ரெண்டு ரேக்கில் தான் நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் கீழே தான் வைப்பேன். இப்போ தான் இந்த கல் வந்து வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு வந்து மெயினாக தேவைப்படுறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரேக்கில் இந்த இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். இதில் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்போவுமே யூஸ் பண்ணக்கூடியது இந்த பாத்திரங்கள் தான். ஏன்னா நம்ம வந்து கூட்டுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பாத்திரத்தை, இந்த ரெண்டு பாத்திரத்தையும் நம்ம அடிக்கடி எடுக்கக்கூடியது. இது வந்து அரிசி களைவோம்ல, அந்த இதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஏதாவது பாப்பாக்கான தின்பண்டங்கள் போட்டு வைக்கிறதுக்கு அப்பப்போக்கி எடுத்து வைக்கக்கூடிய பாத்திரம். ஸோ இது நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கு. ஸோ மிக்சியெல்லாம் நம்ம அரைக்கிறதுக்கு அப்பப்போக்கி எடுப்போம். ஸோ அதனால் இதையும் இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். செம்பு தண்ணி குடிக்கிறது எல்லாம் தேவையான இதுகளை எல்லாத்தையுமே இந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன். மீதம் உள்ளதுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா டிபன் பாக்ஸ்லாம் தேவைப்படாதான்னு கேட்டால் இப்போக்கி எங்களுக்கு தேவைப்படாது. வெளியில் எங்கேயாவது போச்சுல மட்டும்தான் தேவைப்படுங்கிறக்காண்டி இந்த மாதிரி எந்தெந்த டிபன் பாக்ஸுக்கு கீழேயோ அதெல்லாம் மூடி எல்லாத்தையுமே இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ நான் என்னோடய வீட்டில் வந்து இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டிலையும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Okay, bye bye.